கூட குறைய அள்ளி வீசி விட்டார். எண்ணத்தை என்ன சொல்றது, ப்ராமிசஸ், அது செய்வேன் இது செய்வேன், அவனை பிடிப்பேன் இவனை பிடிப்பேன், இல்லாத பொல்லாததெல்லாம் தூக்கிவிட்டு எதை செய்வதென்று தெரியாமல் தடமாறி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்க கண்டுபிடித்து விட்டார். இதை பேசி பேசி ஊழல் ஊழல் அழிப்புண்டு பேசி பேசி வாழ்க்கையை கொண்டு போக முடியாது, மக்களுக்கு அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று இந்த நெடுஞ்சாலைகளை பற்றி செய்கின்றார்கள். அதுதான் உண்மை. நாங்கள் எங்களுடைய பொருளாதாரம் முக்கியம், அதை பார்க்க வேண்டும். நாங்கள் இந்த பிராந்திய அரசியலை மிக கவனமாக கையாள வேண்டும். அதற்காக அமெரிக்காவை நாங்கள் நேரடியாக பகைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை. நாங்கள் அமெரிக்காவுக்கு போவதற்கு முன்பு இன்னொரு வெஸ்ட் இருக்கின்றது, யூரோப்பியன் யூனியன், அங்கே ஆகப்பெரிய வல்லரசுகள் இருக்கின்றது. எங்களுக்கு தொடர்ச்சியாக எந்த பிரச்சனையும் உதவி செய்தவர்கள் இருக்கின்றார்கள். ஜப்பான் இருக்கின்றது, அதுக்கப்புறம் சைனா இருக்கின்றது, மிடில் ஈஸ்ட் இருக்கின்றது, அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா இருக்கின்றது. ஆகவே இந்த அணிசேரா நாடுகளில் நாங்கள் ஒரு காலகட்டத்தில் நொனலைன் என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த அரசியல், அந்த அந்த சர்வதேச அரசியல், அந்த வெளிவிவகார கொள்கைகளை மிகவும் அழகாக செய்ய வேண்டும். இதை நான் நம்புகின்றேன். லக்ஷ்மண் கதிர்காம காலத்தில் ஏன் ரணில் விக்ரமசிங்க அதில் நல்ல கட்டிக்காரர். ஆனால் IMF பின்பற்றுவது போல் அனுரகுமார திசாநாயக்கர் ரணிலிடம் இருந்து அதையும் கொஞ்சம் கற்றுக்கொண்டார் என்றால் இந்தியாவையும் பேலன்ஸ் பண்ணி, சைனாவையும் பேலன்ஸ் பண்ணி, ஜப்பானையும் பேலன்ஸ் பண்ணி, யூகேயும் பேலன்ஸ் பண்ணி, அமெரிக்காவையும் பேலன்ஸ் பண்ணி, மிடில் ஈஸ்டையும் வடகுடாவையும் வைத்துக் கொள்கின்ற விடயத்தையும் அவர் கொஞ்சம் அங்கு போய் அவர்கிட்ட கிளாஸ் எடுத்தால் நல்ல மட்டும் நினைக்கின்றேன்.